தமிழக மக்களுக்கு வணக்கம். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் ஜெ.தீபாவின் உண்மையான சின்னம் எது? தேர்தல் கமிஷன் இவர்களுக்கு ஒதுக்கிய சின்னம் எது? இவர்கள் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தும் சின்னம் எது? இந்த குழப்பம் வாக்காளர் மத்தியில் நீடிப்பதால் ஜெ.தீபா அணியினர் சற்று கலக்கமடைந்துள்ளனர். இது பற்றிய பரபரப்பான தேர்தல் கமிஷனின் பதிவேடுகளில் உள்ள வெளிவராத தகவல்களை இங்கே வெளியிட்டுள்ளோம். இந்த வீடியோவை நீங்க பாருங்கள். ஜெ.தீபாவிற்கு தேர்தல் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் எது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு முன்பாக UNIVERSE T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள். தேர்தல் கமிஷன் சுயேட்சை வேட்பாளராகவே ஜெ.தீபாவை அங்கீகரித்துள்ளது. அதோடு சுயேட்சை வேட்பாளரான ஜெ.தீபாவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் படகோட்டியுடன் கூடிய பாய்மர படகாகும். அதாவது ஆங்கிலத்தில் அதை boat with man and sail என்று கூறியுள்ளார்கள். Boat with man and sail, அதாவது படகோட்டியுடன் கூடிய பாய்மர படகு என்றுதான் தேர்தல் கமிஷன் இவர்களுக்கு சின்னத்தை வழங்கி அதிகாரப்பூர்வமான தேர்தல் கமிஷனின் அதிகாரிகள் அதில் கையெழுத்திட்டுள்ளார்கள். இந்த அவர்கள் கையெழுத்தில் கையெழுத்திட்டுள்ள பக்கத்தை இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். இது யாருக்கும் கிடைக்காத ஒரு ரகசிய தகவல். தேர்தல் கமிஷனின் முக்கியமான இந்த தகவலை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறது. இதனால் ஜெ.தீபாவுக்கும் குழப்பமாக இருக்கிறது. ஜெ.தீபாவுக்கு வாக்களிக்க இருக்கும் வாக்காளர்கள் மத்தியிலும் பெரும் குழப்பம் நிலவுகிறது. இந்த குழப்பத்திற்கு யார் காரணம்? இவர்கள் பிரச்சாரம் செய்யும் சின்னமோ வெறும் படகு. ஆனால் தேர்தல் கமிஷன் வழங்கியுள்ளதோ படகோட்டியுடன் கூடிய பாய்மர படகு. ஏன் ஜீபா தீபாவிற்கு இந்த குழப்பம்? தீபாவின் பின்னால் இருந்து செயல்படும் தேர்தல் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்பவர்கள் இந்த குழப்பத்தை தங்களை தெரியாமல் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. இந்த பிரச்சனை தீருமா? தீபாவுக்கு தான் தெரியும். நன்றி.